Leaders அன்பு நெஞ்சங்களே வணக்கம். நான் உங்கள் Hareesh Ibrahim. Modi versus Trump, இது வந்து வெறும் இரண்டு பெரும் தலைவர்களுக்கான போராட்டம் அல்ல. இது ஒட்டுமொத்தமான இந்தியா அமெரிக்கா போன்ற பெரும் வல்லரசு நாடுக்கும் ஒரு ஜனநாயகபூர்வமாக இயங்கக்கூடிய இந்தியா போன்ற நாட்டுக்கும் எவ்வளவு பெரிய ஒரு போராட்ட களத்திற்குள்ள கொண்டு வந்து விட்டிருக்குது. இது ஒட்டுமொத்த உலக அரங்கை தாண்டி இன்றைக்கு பேரிடர்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளை நமக்கு எப்படி உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிற இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனை பத்தின ஒரு தெளிவான ஒரு காணொலியாக இந்த காணொலி இருக்கும். இதை தொடர்ந்து இணைந்திருங்கள் இந்த காணொலியினுடைய கடைசி வரைக்கும். திரு மோடி அவர்கள் பதவியேற்று 12 ஆண்டுகள் இந்தியாவில் ஆகிவிட்டது. அது போன்று திரு ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கு பதவியேற்ற உடனேயே பல்வேறு கால சூழ்நிலைகள்ல பல்வேறு நாடுகளை வந்து அடக்கி ஒடுக்குறதுல மிக முக்கியமாக இருக்கிறார். அதில் பல்வேறு நாடுகளை தாண்டி இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அவர் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய இடம் வந்து இந்தியாவினுடைய பிரதமரையும் இந்தியா நாட்டையும் வந்து தொடர்ச்சியாக சிறுமைப்படுத்துறதுக்குரிய நிகழ்வுகளை பல்வேறு பிரஸ் மீட்ல சொல்லிக்கொண்டே வருகிறார். அதில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடைபெற்ற போரை வந்து நிறுத்தினதே நான் தான், அதற்காக அமைதி பரிசான நோபல் பரிசை எனக்கு கொடுக்க வேணும்னு தொடர்ச்சியாக ஒரு 20-30 வாட்டி அவர் பிரஸ் மீட்ல உலக அரங்கில் கேட்டுக்கொண்டே இருந்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக எனக்கு வந்து பாகிஸ்தானை காட்டிலும் இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்கள் என்னை வந்து குளிர்விக்கணும், எனது மனதை வந்து குளிர் செய்யணுங்கிறதுக்காக எனக்காக நிறைய விஷயங்கள் பண்றார் அப்படின்னு ஒரு சிறுமைப்படுத்தி இருக்கிறார் இந்தியாவினுடைய பிரதமரை. அதே போன்று நான் வந்து டாரிஃபை விதித்து விடுவேன், உங்களுக்கான வரியை வந்து உயர்த்தி விடுவேன், உடனடியாக போரை நிப்பாட்டுங்கள் ஒற்றை வார்த்தை தான் சொன்ன நைட்டோட நைட்டாக திரு மோடி அவர்கள் உடனடியாக போரை நிப்பாட்டி விட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்தியாவிற்கான ஒரு பன்முகத்தன்மையும் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ல இதுவரைக்கும் சுதந்திரத்திற்கு அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு சாவர்னிட்டியை வந்து கேலிக்குள்ளாக்குற மாதிரி திரு பிரதமர் மோடி அவர்களையும் சிறுமைப்படுத்துற மாதிரியும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய இந்த செயல்பாடுகளை இதுவரைக்கும் கண்டித்திருக்கிறதா ஒன்றியத்தினுடைய அரசாங்கமும் சரி, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியும் சரி, இல்லது பிரதம மந்திரியினுடைய அலுவலகமும் அதை கண்டித்திருக்குதான்னு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இல்லை. ஆனால் இன்னும் அது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் அவர்கள் காட்டக்கூடிய நெருக்கம் இந்தியாவின் மேல் ஒரு பாராமுகத்தை வந்து அமெரிக்கா கொண்டு இருக்கிறதை ஜியோ பொலிட்டிக்கலாகவும் சரி இன்டர்நேஷனல் டிப்ளோமசியுமே வந்து கேலிக்குள்ளாக்கி இருக்கிறது. இன்னைக்கு இன்டர்நேஷனல் டிப்ளோமசியில மிக முக்கியமாக பாகிஸ்தானை வந்து ரொம்ப கையில் வைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் பாகிஸ்தானுடைய ஆசிப் முனீர் போன்றவர்கள். ஏன்னா இன்றைக்கு அவ்வளவு பெரிய ஒரு ரோகான நேஷன் பாகிஸ்தான், எந்த விதமான ஒரு இன்டர்நேஷனல் லாவையும் மதிக்காமல், எந்த விதமான ஒரு யூஎன் சார்ட்டரையும் மதிக்காமல் இன்னைக்கு நம்மளுடைய காஷ்மீரை ஆக்குப்பை செய்தது காட்டிலும் ஒட்டுமொத்தமாக இந்தியாவை ஸ்திரத்தன்மையை கம்மிப்படுத்துறதுக்காக அப்பப்போ ஒவ்வொரு இடங்கள்லையும் குண்டுவெடிப்பு சம்பவங்களை நடத்துறதாக இருக்கட்டும், இல்லைன்னா அவர்களுடைய பயங்கரவாதிகளை நம்ம எல்லை கடந்து வர வைத்து பல்வேறு கால சூழ்நிலைகள்ல இந்தியாவினுடைய கேள்வி உண்டாக்குற மாதிரி பல்வேறு நிகழ்வுகளை பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்போ இதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானையும் அவர்களுடைய உளவு அமைப்புகளையும் கையில் வைத்திருக்கக்கூடிய ஆசிப் முனீரை நேரடியாக அமெரிக்காவுக்கு 2 முறை மதிய விருந்துக்கு ஒயிட் ஹவுஸுக்கு வர வைக்கிறார் அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள். ஆனால் நமது பிரதம மந்திரியை வந்து ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு ஜனநாயகபூர்வமாக இந்தியா வந்து நேரடியாக என்றைக்கும் போய் ஒரு நாட்டின் மேல போர் தொடுக்கிறதோ இல்லை நம்ம வந்து உளவு அமைப்புகள் மூலியமாக பல்வேறு நாடுகளுக்குள்ள ஒரு குழுக்களாக சேர்ந்து ஒரு விதமான ஆட்களை அனுப்பி சிஐஏ எப்படி பல இடங்கள்ல சிஐஏனுடைய ஏஜென்சியை அனுப்பி ஒரு ஸ்திரத்தன்மையை ஊடுருவலை நடத்தி கொண்டு ஸ்திரத்தன்மை ஒரு ஸ்டெபிலிட்டியை வந்து ஒவ்வொரு நாடுகள்ல குலைக்கிற மாதிரி விஷயங்களை என்றைக்குமே இந்தியா கடந்த ஆட்சி காலங்கள்ல பண்ணதே கிடையாது. அது ஈவன் மோடி அவர்களுடைய அரசாங்கத்திலையுமே அதை வந்து நம்ம பாரம்பரிய வழக்கமாக நமக்கு வரக்கூடிய எதிரிகளை வேணா நம்ம மூர்க்கத்தனமாக எதிர்ப்போமே தாண்டி நம்மளா போய் ஒரு நாட்டின் மேல போர் தொடுக்கிறதையோ எதையோ எக்காலத்திலையும் நம்ம பண்ணதாக சரித்திரம் இல்லை. ஆனால் இன்றைக்கு பாகிஸ்தான் போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரவாத குழுக்கள் இருக்கக்கூடிய அந்த நாடுகளுடைய தலைவர்களை வந்து கையில் வைத்துக்கொண்டு மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதமான செயல்களை இந்தியாவுக்கு எதிராக நடத்தக்கூடிய ஆட்களையும் கையில் வைத்துக்கொண்டு நடைபெறக்கூடிய திரு ட்ரம்பை எதிர்த்து கூட நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரோ இல்லை நம்மளுடைய பிரதம மந்திரியோ ஏன் ஒரு அறிக்கை கூட விடமாட்டுகிறார்கள் அப்படிங்கிறது என்னை போன்றவர்களை தாண்டி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பரவலான மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள். நம்ம இந்தியாவினுடைய அரசாங்கத்து எவ்வளவுதான் நம்ம மேல அவர்கள் மேல வைக்கக்கூடிய அரசியல் குற்றச்சாட்டுகள், அரசியல் விமர்சனங்களை தாண்டி இந்தியா என்கிற ஒரு பொது உடைமை நாட்டில், இந்தியா என்கிற ஒரு ஜனநாயகபூர்வமான ஒரு நாட்டில் வந்து இப்பேற்பட்ட ஒரு கேலிக்குள்ளாக்கக்கூடிய அந்நிய நாட்டினுடைய பிரதமர், அந்நிய நாட்டினுடைய ஒரு அதிபர் பண்றதை வந்து நம்மளால் எக்காரணத்தை கொண்டும் சகித்து கொண்டு இருக்க முடியாதுங்கிறதை தாண்டி இன்னைக்கு இந்தியாவுக்கு எதிராக சைனா வந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளையும் பாருங்களேன். சைனா வந்து நேரடியாக பங்களாதேஷ்குள்ளே ஆக்கிரமிப்புகளை உண்டு பண்ணியிருக்குது, நேபாளுக்குள்ள ஆக்கிரமிப்புகளை உண்டு பண்ணியிருக்குது. சைனா வந்து நேரடியாக பாகிஸ்தானுக்குள்ள பல்வேறு கடன் உதவிகளை செய்து அவர்களை கட்டமைக்குள்ள வச்சிருக்கிறது. அதே மாதிரி நேரடியாக ஸ்ரீலங்காவில் பல்வேறு போட்டுகளையும் துறைமுகங்களை கையில் வைத்திருக்கிறது. அப்போ இது எல்லாமே ஸ்ட்ராட்டஜிக்கலா இந்தியாவை நோக்கி திருப்பக்கூடிய ஒரு முகாந்திரத்தை சைனா எடுத்துக்கொண்டு வரும்போது சைனாவுக்கு நேர் எதிராக அமெரிக்காவும் பாகிஸ்தானை கையில் வைத்துக் கொண்டு சைனாவுக்கு மிக முக்கியமாக ஸ்ட்ராட்டஜிக்கல் பொசிஷனாக இருக்கக்கூடிய பாயிண்டாக பாகிஸ்தானை கருதுவதனால் இந்தியா வந்து இன்றைக்கு தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது ஜியோ பாலிட்டிக்கல் லெவல்ல. அப்போ அண்டை நாடுகள்கிட்ட நம்மள்ட்ட இருந்த அந்த ஒரு தெளிவான ஒரு புரிதலையும் தெளிவான அந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸுக்கு இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை கொள்கையில நம்ம தோல்வி அடைஞ்சிருக்குமா அப்படிங்கிற ஒரு பார்வை மிக முக்கியமான பார்வையாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கு அண்டை நாடுகளை சுற்றி பார்த்தோம்னா எல்லா இடத்துலையுமே இந்தியாவுக்கு எதிராக ஒரு பிரச்சனையையும் இந்தியாவுக்கு எதிரான ஒரு கருத்துக்களை முன்வைக்கிற மாதிரியே தான் நிகழ்வுகள் நடந்து கொண்டு வருகிறது. பாகிஸ்தானுடைய ISI உளவு அமைப்புகள் வந்து இன்றைக்கு பங்களாதேஷ்ல இந்துக்களை வந்து கொலை செய்து தீயிட்டு கொளுத்துற லெவலுக்கு போயிருக்குது. அப்போ அங்க உள்ள சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்களை வந்து அங்க இஸ்லாமிய பெருமைவாதிகளாக இருக்கக்கூடிய பங்களாதேஷ்ல இருப்பவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறைகளை செயல்படுத்துறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி பல விடயங்களை வந்து சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் வந்து இந்தியாவுக்கு எதிராக பார்டர்ல இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களினுடைய உறுதித்தன்மையை வந்து கேள்விக்குள்ளாக்குற மாதிரி நிகழ்வுகளை நடத்தி கொண்டு வருகிறது. இப்பேற்பட்ட நாடுகளையும் கையில் வைத்துக் கொண்டு அமெரிக்காவினுடைய அதிபர் அவர்கள் இந்தியாவை சிறுமைப்படுத்துறதை தாண்டி இந்தியாவினுடைய பிரதமரை சிறுமைப்படுத்தினாலும் அது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்தமான 140+ கோடி மக்களையும் சிறுமைப்படுத்துற மாதிரிங்கிறத ஏன் உணர மறுக்கிறது ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம் அப்படிங்கிறது தெள்ளத் தெளிவாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய கேள்வி. அப்போ பிரதம மந்திரி அவர்கள் வெளியுறவுத்துறை கொள்கையை குழி தோண்டி புதைத்து விட்டு ஒட்டுமொத்தமாக தனது பிராண்டையும் தனது இமேஜையும் திரு மோடி அவர்கள் உலகத்திற்கான தலைவர் அப்படிங்கிற அந்த இமேஜை ஒவ்வொரு நாடுகளாக சென்று அவர் சேர்க்கிறத நாம் அதை வரவேற்கிறோமோ எதிர்க்கிறோமோ அது ரெண்டாம் பட்சம். ஆனால் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை ஏன் இப்படி குழி தோண்டி புதைக்க வேண்டும்? ஒட்டுமொத்தமாக ஜியோ பாலிட்டிக்கல் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் தமிழகத்தை தாண்டி இந்தியாவை தாண்டி ஒவ்வொரு மாநிலங்களும் இந்தியாவினுடைய கூட்டமைப்புக்குள்ள இருக்கிற மாநிலங்களுக்குமே இது மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்புகிறது. ஏனால் பல்வேறு மாநிலங்கள்ல பல்வேறு அமெரிக்கன் கம்பெனிஸ் உள்ளுக்கு வரும்போது கூட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வரவேற்கும் போது கூட நம்ம வந்து அதற்கான சாவரன் நேஷனுடைய பல்வேறு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி தான் அவர்களை அனுமதிக்கிறோம். அப்போ இது அத்தனையையும் காரணம் காட்டி பல்வேறு மாநிலங்களிலே அவர்களுக்கான ஒத்துழைப்பை கொடுக்கும்போது ஒட்டுமொத்தமான இந்த இந்திய தேசத்தினுடைய அதிபராக இருக்கக்கூடியவர், நம்மளை அத்தனை பேரும் வழிநடத்தக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் இதற்காக வாய்களை திறந்து அதற்கான பதில்களை சொல்ல வேண்டும். அவர் நான் முன்னமே சொன்ன மாதிரி தான் இந்திய மக்கள் 140 கோடி மக்களுக்குமான ஒரு தலைவர் திரு மோடி அவர்கள். அது நம்ம எதிர்க்கிறோமோ அதை ஆதரிக்கிறோமோ அந்த அரசியல் விளையாட்டுகள் அது இந்தியாவுக்குள்ள அந்த இந்தியாவினுடைய எல்கைக்குள்ள மட்டும்தான் அந்த அரசியல் இருக்க வேண்டும். அந்நிய நாடு அது பக்கத்துல இருக்கக்கூடிய அது பாகிஸ்தானா இருக்கட்டும், பங்களாதேஷா இருக்கட்டும், நேபாளாக இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவா இருக்கட்டும், சைனாவா இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், எந்த நாடுகளும் இந்தியாவினுடைய நமது வெளியுறவுத்துறை கொள்கையோ நமது சாவர்னிட்டியவோ கேள்விக்குள்ளாக்கக்கூடிய எந்த நிகழ்வுகளையும் அது எந்த அரசாங்கம் தலைமை பண்புல இருந்தா கூட கேள்வியை எழுப்ப வேண்டும். அதற்கான எதிர்வினைகளை கிஞ்சித்தளவும் மறுக்காமல் அதற்கான எதிர்வினைகளை கொடுக்க வேண்டும். எது வருதோ இந்திய மக்களிடம் வாருங்கள், இப்படி அமெரிக்காவை எதிர்த்து விட்டும் அமெரிக்காவை நம்ம இதனால் நம்மளுக்கான வரியை செலுத்த போகிறார்கள், நம்ம இதை பண்ணணும் இதை பண்ணணும், நீங்க இந்த மாதிரி இறக்குமதியை அமெரிக்காவிலிருந்து கம்மி பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி தெள்ள தெளிவான ஒரு பிளானை கொடுங்க. இந்திய மக்கள் கண்டிப்பாக இந்த அரசாங்கத்துக்கு பின்னாடி நிற்பாங்கிறது தான் நம்மளை போன்றவர்களோட பார்வை. அதை விட்டு போட்டு நம்மளை வந்து சிறுமைப்படுத்துறதுக்குரிய இந்த மாதிரி புள்ளி போன்ற இயங்கக்கூடிய பல்வேறு நாடுகளை எல்கைகளை மதிக்காமல், யூஎனோட சார்ட்டரை மதிக்காமல், இன்டர்நேஷனல் லாவை மதிக்காமல், செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய கொள்கை வரைமுறைகளை மதிக்காமல் தான் தோன்றித்தனமாக திரியக்கூடிய அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் போன்ற ஒரு புள்ளியை நாம் கிஞ்சித்தளவும் அவருக்கான இடத்தை கொடுக்கக்கூடாதுங்கிறது என்னை போன்றவர்களோட பார்வை. இனி வர காலங்களில் ஒட்டுமொத்தமான இந்தியாவிற்குரிய அமைச்சராக இருக்கக்கூடிய பிரதம மந்திரி அவர்கள் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த மாதிரி புள்ளியான ஸ்டேட்மெண்ட்ஸை உடனடியாக மறுத்து உடனடியாக அதற்கான எதிர்வினைகளை ஆட்ட வேண்டும் அப்படிங்கிறது உள்ளபடியே ஒரு இந்தியாவை நேசிக்கக்கூடிய, இந்தியாவில் பிறந்து வளர்ந்து இங்க வாழக்கூடிய ஒரு இந்தியனாக இது எங்களுடைய பிரதம மந்திரிக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு பார்வையாக, ஒரு ரெக்வஸ்டாக இருக்கட்டும். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.